நான் செய்த புண்ணியம் என்னுரைக்கேன் போது நண்ணியதோர் வான் செய்த மாமணி என் கையில் பெற்று நல்வாழ்வடைந்தேன். ஊன் செய்த தேகம் ஒளி வடிவாக நின்றோங்குகின்றேன். தேன் செய்த தெள்ளமுது உண்டேன் கண்டேன் மெய்த்திருநிலையே. நான் செய்த புண்ணியம் என்னுரைப்பேன் பொது நண்ணியதோர் வான் செய்த மெய்ப்பொருள் என் கையின் பெற்றுமை வாழ்வடைந்தேன். கோன் செய்த பற்பல கோடி அண்டங்களும் கூறவற்றில் தான் செய்த பிண்டம் பகுதியும் நான் செய்ய தந்தனனே. திருநிலை பெற்றனன் அம்பலத்தான் அருள் தெள்ளமுது உண்டு ஒரு நிலை பெற்றனன் ஒன்றே சிவமென ஓங்குகின்ற பெருநிலை பெற்றனன் சுத்த சன்மார்க்கம் பிடித்து நின்றேன். இருநிலை முன்னிலை எல்லா நிலையும் எனக்குளவே. எத்தனை நான் குற்றம் செய்தும் பொறுத்தனை என்னை நின்பால் வைத்தனை உள்ளம் மகிழ்ந்தனை நான் சொன்ன வார்த்தைகள் இங்கு அத்தனையும் சம்மதித்தருள் செய்தனை அம்பலத்தே. முத்தனையாய் நினக்கு என்மேல் இருக்கின்ற மோகம் என்னே. இனியே இறையும் சகிப்பறியேன் எனக்கு இன்ப நல்கும் கனியே எந்தன் இரு கண்ணே முக்கண் கொண்ட கற்பகமே. தனியே என் அன்புடை தாயே சிற்றம்பலம் சார் சந்தையே முனியேல் அருள்க அருள்க மெய்ஞானம் முழுதையுமே. புத்தியஞ்சேல் சற்றும் என் நெஞ்சமே சிற்பொது தந்தையார் நித்தியஞ்சேர்ந்த நெறியில் செலுத்தின நீ இனி நன் முத்தியும் ஞானமே சித்தியும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமே. கூடிய நாள் இதுதான் தருணம் என கூடி உள்ளே வாடிய வாட்டமெல்லாம் தவிர்த்து சுக வாழ்வழிப்பாய். நீடியதேல் இனி சற்றும் போரேன் உயிர் நீத்திடுவேன். ஆடிய வாதம் அறிய சொன்னேன் எனது ஆண்டவனே. ஆக்கிய நாள் இதுதான் தருணம் அருளாரமுதம் தேக்கி மெய்யின் புறச் செய்தருள் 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 நீ நீக்கினையேல் இனி சற்றும் பொறேன் உயிர் நீத்திடுவேன். தூக்கிய வாதம் அறியச் சொன்னேன் அருட்சோதியனே.